நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு இருக்குதுங்க. ரெண்டுமே சினை மாடுகளாகவே இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு ரேர் கலரான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நல்ல தரத்தில் இருக்குது. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான கிடையாது. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு வந்து போனால் தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல சைஸ் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான மாடு. இன்னும் பல்லு சேரும்போது வந்து போனால் நல்ல பெரிய மாடாக வரும். கறவையும் வந்து போனால் அதிக கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு 7, 6, 13 லிட்டர் வரைக்கும் தலையீத்தில் கேரண்டியாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15லேருந்து 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 7, 6, 13 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். மாடு ரொம்ப சாதுவான குணத்தில் தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடாக வேணும், செவலை சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடாக வேணும், நல்ல எலும்பு கணத்தில் தலையீத்தில் வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 58,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் செம்பூத்துக்காரியில் நல்ல முகலட்சணமான மாடு. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல் வந்து இப்போ 6 பல் போட்டிருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு கறவை திறனில் வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான ஜெர்சி கிராஸ் மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8லேருந்து 9 லிட்டர் கறவை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஈத்துலையுமே ஒரு 5 4 9 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இப்போ நான் தலை தாங்க இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. கண்ணு போட்ட டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மடி இருக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 8-9 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 33,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இரண்டு மாடுகளையும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.